தம்பியுடன் நடந்த தகராறில் இறுதி சடங்கில் தந்தையின் உடலை இரு கூறாக வெட்டக்கூறிய மகன். மன்னர் சாலமன் தீர்ப்பு என்ற நீதி கதை பற்றி நாம் அறிந்து இருப்போம். அதாவது, ஒரு குழந்தைக்கு உரிமை கோரி இரு பெண்கள் மன்னர் சாலமனின் அவைக்கு வந்தனர். இருவர் விவாதத்தையும் கேட்ட சாலமன் அவர்களில் இருவரில் யார் உண்மையான தாய் என்பதை அறிய ஒரு சோதனை வைத்தார். அதன்படி அந்த குழந்தையை இரண்டாக வெட்டி ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். இதை கேட்ட இரண்டு பெண்களில் ஒருவர், மன்னா, அப்படி செய்யாதீர்கள், என் குழந்தை அவளிடமே இருக்கட்டும், அதை கொல்ல வேண்டாம் என்றார். இதை கேட்ட மன்னர் சாலமன் அந்த பெண் தான் உண்மையான தாய் என்று தீர்ப்பளித்து குழந்தையை அந்த பெண்ணிடமே ஒப்படைத்தார். போலி வேஷம் போட்ட மற்றொரு பெண்ணுக்கு தண்டனை விதித்தார். மத்திய பிரதேசத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவம் இது. நீதி கதை. ஆனால் மத்திய பிரதேசத்தில் இறந்த தந்தைக்கு இறுதி சடங்கு செய்ய அவரது உடலையே இரண்டு துண்டாக வெட்டி தருமாறு மகன் கூறிய அதிர்ச்சி சம்பவம் நடந்து உள்ளது. இப்படி கூட நடக்குமா என்று கேட்கும் அளவுக்கு நடந்த அந்த சம்பவம் பற்றிய விவரம் வருமாறு. இறுதி சடங்கில் தகராறு. மத்திய பிரதேச மாநிலம் திகம்கர் மாவட்டம் லிதோராட்டால் கிராமத்தை சேர்ந்தவர் தியானி சிங் கோஷ், வயது 84. இவருக்கு கிஷன் மற்றும் தேஷ்ராஜ் என்ற இரு மகன்கள் உள்ளனர். இளைய மகன் தேஷ்ராஜ் வீட்டில் வசித்து வந்த தியானி சிங் உடல் நலக்குறைவால் மரணம் அடைந்தார். இது பற்றிய தகவல் அறிந்து தம்பி வீட்டுக்கு வந்த கிஷன், நான் தான் மூத்த மகன், இறுதி சடங்கை நான் தான் செய்வேன் என்று கூறினார். இதை ஏற்க மறுத்த தேஷ்ராஜ், தந்தையின் கடைசி விருப்பப்படி நான் தான் இறுதி சடங்கு செய்வேன் என்றார். இதனால் அண்ணன் தம்பிக்கு இடையே தகராறு ஏற்பட்டது. உடலை இரு கூறாக வெட்டுங்கள். இருவரையும் உறவினர்கள் சமாதானப்படுத்தினார்கள். இறந்தவரின் கடைசி விருப்பப்படி இறுதி சடங்கு நடக்கட்டும் என்று ஊர் பெரியவர்கள் கூறினார்கள். அப்போது ஆத்திரத்தின் உச்சிக்கு சென்ற கிஷன், அப்படியென்றால் என் தந்தையின் உடலை இரண்டாக வெட்டி பாதியை எனக்கு தாருங்கள், அதை வைத்து நான் இறுதி சடங்கை நடத்தி கொள்கிறேன் என்றார். இதை கேட்ட உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் மதுபோதையில் இருந்த கிஷன் தான் கூறியதையே மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருந்தார்.
போலீசார் தலையீடு. எனவே வேறு வழியின்றி சம்பவம் பற்றி ஜடாரா போலீஸ் நிலையத்துக்கு உறவினர்கள் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து போலீசார் அங்கு வந்து அண்ணன் தம்பி சண்டை இடையே பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தனர். இந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. தம்பியுடன் நடந்த தகராறில் இறுதி சடங்கில் தந்தையின் உடலை இரு கூறாக வெட்டக்கூறிய மகன்.